பாகிஸ்தான் எடுத்த மாபெரும் முடிவு. முப்படைகளின் தலைவராக அசிம் முனீர். என்ன நடைபெறுகிறது? அதன் விளைவுகள் என்ன? வணக்கம். உலக அரசியலோட பல பெரிய முடிவுகள் நம்மை நேரடியாக பாதிக்காமல் நடந்துவிடும். ஆனா சில முடிவுகள் நம்ம இந்தியாவுக்கு அடுத்த வீட்டில் நடந்தால் அதன் அதிர்ச்சி அலை நம்ம நாட்டையும் தொடும். இன்று அந்த மாதிரி ஒரு பெரிய மாற்றம் பாகிஸ்தானில் அதிகாரப்பூர்வமாக நடந்திருக்கிறது. ராணுவம், விமானப்படை, கடற்படை இந்த மூன்றையும் ஒரே நபர் கட்டுப்படுத்தும் ஒரு புதிய அதிகார பதவி பாகிஸ்தானில் உருவாக்கப்பட்டிருக்கிறது. அந்த மனிதர் யார்? Field Marshal Asim Munir. இது ஒரு சாதாரண பதவி இல்ல. இது முழு நாட்டின் பாதுகாப்பு, ராணுவ முடிவு, அணு ஆயுதங்கள், நீதித்துறை தலையீடு எல்லாத்தையும் ஒரே நபரின் கையில் சேர்க்கும் முடிவு. இது எப்படி நடந்தது? ஏன் நடந்தது? இதன் பின்னால என்ன அரசியல்? இதனால இந்தியா பாகிஸ்தான் சமநிலையில் என்ன மாற்றம் வரும்? இதையே நாம் இப்போ ஆழமா பார்ப்போம். 1. அசிம் முனீர் யார்? ஏன் இவ்வளவு முக்கியம்? அசிம் முனீர் பாகிஸ்தானின் சக்தி வாய்ந்த இராணுவ தளபதி. அவரை பற்றி நாட்டின் ஷேடோ ரூலர்னு கூட சொல்வார்கள். அவருக்கு இருக்கும் background: military intelligence, ISI, army command, strategic plans division, nuclear command authority proximity. அவர் கடந்த 3 வருடம் இராணுவ சீஃபாக இருந்தார். அந்த பதவி முடிவடைய வேண்டிய நேரத்தில் பாகிஸ்தானே புதிய பதவியை உருவாக்கி அவரை அடுத்த 5 ஆண்டுகளுக்கு பரம அதிகாரம் கொடுத்து வைத்திருக்கிறது. இதன் அர்த்தம், அவர் இனிமேல் இராணுவ தளபதி, முப்படை தளபதி மற்றும் அணு ஆயுதங்கள் மேற்பார்வை என்ற மூன்று பொறுப்பும் ஒரே சமயத்தில் மேற்கொள்வார். இது பாகிஸ்தான் வரலாற்றில் முதன்முறை. இந்த புதிய பதவி என்ன? CDF என்றால் என்ன? இந்த புதிய பதவிக்கு பெயர் CDF, Chief of Defence Forces. இதற்கு கீழே ஆர்மி, நேவி, ஏர்ஃபோர்ஸ் இந்த மூன்றின் ஆபரேஷனல் கண்ட்ரோல் ஃபுல் அத்தாரிட்டியாக இவரிடம் சென்றுவிடும். இதற்கு முன்பெல்லாம் இந்த அதிகாரம் கேபினட் மற்றும் பிரசிடென்ட் கிட்ட இருந்தது. ஆனா இனிமேல் அதே அதிகாரம் ஒரே நபரின் கையில். இதன் சட்ட அடிப்படை என்ன? பாகிஸ்தான் அரசியல் அமைப்பின் 243வது சட்டப்பிரிவு 27வது திருத்தம் மூலம் மாற்றப்பட்டது. இந்த திருத்தத்துக்கு ஆதரவு தந்தது ஷெபாஸ் ஷெரீப் தலைமையிலான கூட்டணி அரசு. ஏன் இப்படி பெரிய அதிகார மாற்றம்? இதற்கு பின்னால ரெண்டு பெரிய காரணங்கள். 1. ஆபரேஷன் சிந்தூர். இந்தியாவுக்கு எதிராக பாகிஸ்தானின் சமீபத்திய இராணுவ சூழ்நிலைகளில் அவர்கள் பல உள்தாக்கங்களையும் பலவீனத்தையும் சந்தித்தார்கள். இதனால் மூன்று படைகளுக்கும் ஒன்றுபட்ட கட்டுப்பாடு வேண்டும் என்ற கருத்து இராணுவத்துக்குள் எழுந்தது.
ரெண்டாவது, அரசியல் நிலைமை. பாகிஸ்தான் நீண்ட காலமாக பொருளாதார நெருக்கடி, பொருளாதார வீழ்ச்சி, அரசியல் குழப்பம், கடன் சுமை, நீதித்துறை அரசியல் மோதல் இவையால இராணுவத்துக்குள் ஒரே தலைமை வேண்டும் என பிரஷர் வந்தது. இந்த இரண்டு காரணங்களால இந்த பதவி உருவாக்கப்பட்டது. அசீம் முனீரிடம் கொடுக்கப்பட்டது. இந்த முடிவின் பெரிய விளைவுகள்: இராணுவம் நேரடியாக அரசியலில். இந்த முடிவு பாகிஸ்தானின் முழு அரசியல் அமைப்பு இராணுவத்தின் நடைமுறைக்கு மாறும் என்கிற உச்சபட்ச எச்சரிக்கையை ஐநா அளித்திருக்கிறது. அடுத்து, அணு ஆயுதங்களில் நேரடி கட்டுப்பாடு. பாகிஸ்தான் உலகின் பெரிய அணு ஆயுத காவலர்களில் ஒன்று. அந்த அணு ஆயுதங்கள் கமாண்ட், கஸ்டடி, டெசிஷன் மேக்கிங் இவை அனைத்தும் இனி முனீரிடம் இருக்கும். நீதித்துறை மீது தாக்கம். ஐநா ஹியூமன் ரைட்ஸ் சீஃப் இந்த திருத்தம் நீதித்துறை சுதந்திரமை பாதிக்கும் என்று ஓப்பனாக கூறியிருக்கிறார். இந்தியா பாகிஸ்தான் சமநிலையில் மாற்றம். ஒரே மனிதர் முப்படைகளையும் கமாண்ட் பண்ணுவார்னா அது இந்தியாவுக்கு ஸ்ட்ராட்டஜிக் இன்டெலிஜென்ஸா புதிய சமன்பாட்டை உருவாக்கும்.
5. அசீம் முனீரின் 5 ஆண்டு அதிகாரம் என்ன செய்யும்? முழு பாதுகாப்பு கட்டுப்பாடு. அவர் ஒரே நேரத்தில் தலைமை தளபதி பிளஸ் புதிய CDF. அதனால் நாட்டின் பாதுகாப்பு தீர்மானங்கள் ஒரே மையத்திலிருந்து வரும். இதனால் பொருளாதார தலையீடு கூட சாத்தியம். பாகிஸ்தானில் ராணுவம் சாதாரண ராணுவம் அல்ல, எக்கனாமியில் கையும் களவும் வைத்திருக்கும் சக்தி. எதிர்க்கட்சிகளுக்கான தாக்கம். இந்த முடிவு PTI, Imran Khan போன்றவர்களுக்கான கட்சியல் நிலையை மேலும் தளர்த்தும். அடுத்த தேர்தல்களில் அரசியல் இராணுவ சமநிலை முழுவதும் மாறும். 6. ஏன் இது சவுத் ஏசியாக்கு முக்கியம்? பாகிஸ்தான் எடுத்த இந்த முடிவு முழு தென்னாசிய பாதுகாப்பு அமைப்பையே பாதிக்கும். இந்திய எல்லை நெறிமுறைகள், காஷ்மீர் LOC நடத்தை, வான் பாதுகாப்பு முறைகள், அரேபிய கடலில் கடற்படை செயல்பாடு, பயங்கரவாத எதிர்ப்பு கொள்கை, இந்த எல்லாவற்றுக்கும் ஒரே நபரின் மனநிலையும் அவரது இராணுவ தத்துவமும் நேரடி தாக்கத்தை ஏற்படுத்தும். 7. இதன் அடிப்படை சுருக்கம். மூன்று படைகளையும் இணைக்கும் மாபெரும் பதவி உருவாக்கப்பட்டது. CDF, Chief of Defence Forces. அந்த பதவிக்கு பாகிஸ்தானின் மிகச் சக்தி வாய்ந்த இராணுவ தளபதி ஃபீல்ட் மார்ஷல் அசீம் முனீர் நியமிக்கப்பட்டார். பதவிக்காலம் 5 ஆண்டு. அணு ஆயுதங்கள், நீதித்துறை, படைகள், செக்யூரிட்டி எல்லாம் ஒரே மைய கட்டுப்பாட்டில். அரசியலமைப்பு மாற்றம் ஐநா வரை பார்வை வைத்துள்ளது. நாம் பலமுறை யோசிப்போம், நாம் எங்கிருந்து வந்தோம்? நாடுகளின் சக்தி எப்படி நிர்ணயிக்கப்படுகிறது? இவ்வளவு பெரிய அதிகாரம் ஒரே மனிதருக்குச் சென்றால் அதன் விளைவுகள் என்ன? இன்றைய பாகிஸ்தான் முடிவு ஒரு எளிய உண்மையை முன்வைக்கிறது. அரசியலமைப்பு, ஜனநாயகம், நீதித்துறை, பாதுகாப்பு இவை எல்லாமே ஒரு நாட்டின் சக்தி சமநிலையை தீர்மானிக்கும் முதுகெலும்பு.
அந்த முதுகெலும்பு ஒரு மனிதரின் கையில் செல்கிறது என்றால் அந்த நாட்டின் எதிர்காலம் ஒரே மையத்திலிருந்து இயக்கப்படும். பாகிஸ்தான் என்ற அந்த மாற்றத்துக்குள் நுழைந்திருக்கிறது. நாம் அருகிலுள்ள அண்டை நாடாக அதை கவனிக்க வேண்டிய நிலைமை வந்திருக்கிறது. இப்போது ஒரு கேள்வி: இந்த புதிய CDF பதவி பாகிஸ்தானை ஸ்திரப்படுத்துமா அல்லது அதிகார மையப்படுத்தலாம்? இந்த முடிவின் உண்மையான விளைவு என்ன? நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்க கருத்து முக்கியம், கமெண்ட்ல சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மோட இருங்க. ஒரு லைக் பண்ணுங்க. நாம மீண்டும் சந்திக்கிறோம் அடுத்த வீடியோல. நன்றி.
Like and subscribe.